திருப்பதியிலுள்ள பெருமாளின் கண்கள் தெய்வீக ஆற்றல் நிறைந்தது. ஏழுமலையானை பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஹரே கோவிந்தா என கமெண்ட் செய்யுங்கள். ஏழுமலையானின் கண்களிலிருந்து வரும் சக்தி வாய்ந்த கதிர்வீச்சை மனிதர்களால் தாங்க முடியாது என்பதால்தான் திருப்பதி ஏழுமலையானின் கண்கள் நாமம் போட்டு மறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் திருப்பதி பெருமாளின் கண்கள் திறந்திருக்கும். இதற்கான காரணம் என்னவென்றால், வியாழக்கிழமை காலை பெருமாளுக்கு திருப்பாவாடை சேவை நடைபெறும். இதை அன்னகூடோத்சவம் என்று சொல்வார்கள். வியாழக்கிழமை காலை ஆறு மணிக்கு திருப்பதி ஏழுமலையான் அணிந்திருக்கும் ஆபரணங்களையெல்லாம் களைந்து விடுவார்கள். பின்பு பெருமாளுக்கு இடப்படும் நாமத்தின் அளவை நன்றாக குறைத்து கண்கள் நன்றாக தெரியும்படி செய்வார்கள். அன்னகூடோத்சவத்தின் போது பெருமாளின் முன்பு மலை போல புளியோதரையும் இதர இனிப்பு பண்டங்களும் தேங்காய், பூ, சந்தனம், குங்குமம் ஆகியவை நைவேத்தியமாக பெருமாளின் முன்பு படைக்கப்பட்டிருக்கும். மந்திரங்கள் ஒலிக்க ஏற்கனவே போடப்பட்டிருக்கும் பெரிய நாமத்தை எடுத்துவிட்டு சிறிதாக நாமம் போடப்படும். இதனால் பெருமாளின் பார்வை நேராக மனிதர்களின் மீது விழாமல் நேராக புளியோதரையின் மீது விழும்படி அமைத்திருப்பார்கள். எனவே அவரின் பார்வையின் வீரியம் குறையும் என்று நம்பப்படுகிறது. புளியோதரை ஒரு திரை போல செயல்பட்டு பக்தர்களை காப்பதாக சொல்லப்படுகிறது. ஓம் நமோ நாராயணா.